ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகியில் சூப் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். 8 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கப் நிறைய ராகி மாவு, அப்புறம் 3/4 கப் அளவுக்கு வந்து பீன்ஸும் கேரட்டு, அப்புறம் ஒரு கப் நிறையா காளான் எடுத்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, சீரகம், பெப்பர் மூணையும் நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து வெறும் கடாயில் தான் வறுக்க போகிறேன். வெறும் கடாயில் ஃபஸ்ட்டில் நான் மிளகா போட்டு வறுத்துக்கோங்க. அது லேசாக வறுத்ததுக்கு அப்புறம் சோம்பையும் சீரகமும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு நம்ம என்னென்னா ட்ரையாக இருக்கிற ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து பொடி பண்ணிக்கோங்க. இதை பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து இந்த பொடியை வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஏன்னா மாவை வந்து நம்ம டைரெக்டாக ஊற்றணும் அப்படின்னா கட்டி பட்டுரும் இது. அதனால் தண்ணியில் முதல்ல கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அடி கனமான பாத்திரத்தில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அப்படின்னா தான் ராகி மாவு வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த 8 பல் பூண்டை வந்து பொடியாக நறுக்கி அதை வந்து இதில் சேர்த்துட்டு, அது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்ததை ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அதுவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வந்து பொன்னிறமாக வதங்குறதுக்கு அப்புறம் மீதி நம்ம சேர்த்து வச்சுருக்கிற வெட்டி வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறியை நீங்கள் பொடியாக நறுக்கி வைங்க, அப்படின்னா தான் அது வந்து சூப்புக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது கூட நம்மளுக்கு ஆப்ஷனலாக நீங்கள் ஸ்வீட் கார்ன் கூட ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணி ஒரு கைப்பிடி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதை சேர்க்கலை, நீங்கள் தேவைன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், தேவையான அளவு உப்பு, எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் தூளையும் வச்சு கிளறிட்டு ஒரு 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா இந்த காய்கறிகள் வந்து வெந்துடும். ரொம்ப நிறைய ஃபுல் வேக்காடு வேகணும்னு அவசியம் இல்லை, அரை வேக்காடு வந்து நம்மளுக்கு வெந்தால் போதும். ஏன்னா அப்படின்னா தான் சூப்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து காய்கறி எல்லாம் வெந்துச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் தேவையான அளவு தண்ணி வந்து நான் ஒரு 5 டம்ளர் திரும்பியும் சேர்த்தேன். இதை வந்து ராகி மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இல்லை அப்படின்னா உங்களுக்கு கீழே அடி பிடிச்சி கட்டிப்பட்டுரும். கட்டிப்பட்டால் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு வந்து உங்களுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி என்ன ஆகிரும், வெந்ததுக்கப்புறம் கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த பதம் வரந்தட்டியே நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே கொஞ்சம் பக்கத்தில் இருந்தே கிண்டி விடணும். அப்படின்னா தான் இந்த ராகி கூழ் வந்து நல்லா வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும், இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போதே நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துடலாம். ஏன்னா முருங்கைக்கீரையும் நம்மளுக்கு வேகணும். அதனால் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் வேகந்தட்டையும் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ராகி சூப்பில் வந்து நம்மளுக்கு கீரையும் சேர்றதுனால, முருங்கைக்கீரையும் சேர்றதுனால அந்த சத்தும் இந்த சத்தும் சேர்ந்து நம்மளுக்கு நல்லா அயன் கண்டென்ட் வந்து நிறைய இருக்குது. அதனால நீங்கள் வந்து இதை கூலாக வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் என்ன பண்ணிடலாம், நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சோம்பு, பெப்பர், சின்ன சீரகத்தை சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துச்சு. இதை குடிச்சு பார்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.